மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை கோச்சடையில் உள்ள குயின் மீரா இன்டர்நேஷனல் பள்ளியில் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பாடல் வெளியீட்டு விழா நடந்தது. பள்ளியின் தலைவர் சந்திரன், நிர்வாக இயக்குனர் அபிநாத் சந்திரன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் பாடலாசிரியர் மதன் கார்க்கி போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பாடல் எழுதி ஜெரார்டு பெலிக்ஸ் இசையமைத்திருந்த இந்த பாடல் வெளியீட்டு விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதி ஏ. நக்கீரன், செல்லமுத்து தொண்டு நிறுவனத்தின் தலைவர் ராமசுப்பிரமணியன், ஸ்கேன்ஸ் உரிமையாளர் ஸ்ரீனிவாசன், போலீஸ் சூப்பிரண்டுகள் சிவபிரசாத், தேனி அரவிந்த், மதுரை கோர்ட்டு வக்கீல் சாமிதுரை ஆகியோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பாடலை வெளியிட்டனர். மாணவர்கள் நீங்கள் எல்லாரும் ஒவ்வொருவரும் வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் இந்த போதைப்பொருள் ஒழிப்பு சம்பந்தமாக மெசேஜ் பண்ணுங்க. நீங்க உங்க குடும்பத்தினர், நண்பர்கள் என ஒவ்வொருத்தரும் விழிப்புணர்வு மெசேஜ் பண்ணுங்க. பரவலாக பண்ணுங்க. மாவட்டம் முழுவதும் பரவணும். தமிழ்நாட்டிலேயே இந்த பள்ளிதான் இதை முன்னெடுத்து இருக்கிறது என நினைக்கிறேன். இதை ஒழிக்க காவல்துறை முன்னெடுக்கணும், நீதித்துறையும் சேர்ந்திருக்கணும், அதோட வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள் முன்னெடுக்கணும் என்றார். விழாவின் இறுதியாக போதைப் பொருளுக்கு எதிராக உறுதிமொழி எடுக்கப்பட்டது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
நல்ல கான்செப்ட் அப்படி. இது ஒரு 5 மாசத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்ச்சி. பண்ணிடலாம் அப்படின்னு அவர் சொல்லலாம், நீங்கள் சார் சரின்னு சொல்லியிருக்கேன்னு சொன்னார். அடுத்த பிரச்சனை, ரோட்டில் போய்கிட்டே இருக்கோம் அப்படின்னு யாரும் கீழே விழுந்தா எனக்கு எதுக்கு பிரச்சனை, அப்படியே மறைஞ்சு வந்து அப்படியே தள்ளி தள்ளி போகிறோம். அது இது உன் பிரச்சனை இல்லை, இது என் பிரச்சனை இல்லை, இது நம்ம பிரச்சனை அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு விதை போட்டது நம்மளோட தேனி மாவட்ட எஸ்பி சிவபிரசாத் சார். அவர் வந்து ஏன் ஒரு ஆன்டி ட்ரக் நம்ம பண்ணக்கூடாது?
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.